ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னா சங்கடகரா சதுர்த்தி நாளானது வருதுங்க. இந்த சங்கடகரா சதுர்த்தி நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வரதுனால இது ரொம்பவே ஒரு மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. சங்கடகரா சதுர்த்தி அப்படின்னு சொல்லும் போது இந்த நாள் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதற்கும் பயமில்லாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த இரண்டு பொருள் இருந்தாலே போதுங்க, உங்க வாழ்க்கையில எந்த வித பயமும் இல்லாம உங்க வாழ்க்கையே மாறும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு பொருளை வச்சு இந்த விஷயத்தை நீங்க செய்யறதுனால யாராலும் உங்க வெல்ல முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எந்த இரண்டு பொருள் வச்சு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்குங்க. இந்த உலகில் பார்த்தீங்கன்னா யாருக்கும் பயமே இல்லை அப்படின்னு சொல்லிவிட முடியாதுங்க. ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களில் ஏதாவது ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாவது மனிதர்களிடம் பேசுவதற்காக பயப்படுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஏதாவது ஒரு நபரிடம் பேசி கொண்டிருக்கும் போது புதிதாக ஒருவர் அறிமுகம் ஆனார் அப்படின்னா அவங்க கிட்ட பேசவே மாட்டார்கள். அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனது தைரியம் இல்லாதவர்களா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எதற்கு எடுத்தாலும் பயந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில சிலர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பயங்களும் ஓடிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்துல தடங்கள் ஆகி தோல்வியில் சென்று முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா நினைத்த காரியம் வெற்றியில் முடிவதற்காக நீங்க இந்த விஷயத்த செய்யலாங்க. அதாவது நாளைய நாள் வரக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி நாள் அன்னைக்கு இந்த இரண்டு பொருளை வச்சு இந்த பூஜையை நீங்க செய்யறதுனால உங்க வாழ்க்கையில நீங்க நினைத்த விஷயம் எல்லாமே நடக்கும் அப்படின்னு முழு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பயமும் முழுமையா நீங்கிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி அற்புதங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க.
நீங்கள் இந்த பரிகாரத்தை மட்டும் சரியான முறையில் செஞ்சீங்கனாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் நினைத்தது எல்லாமே துளி அளவு கூட பயப்பட தேவையில்லாத மன தைரியமும் கொண்டு அந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மன தைரியம் இல்லாதவர்களுக்கு மன தைரியம் முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு இருக்கும் கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள் மற்றும் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளான கண் திருஷ்டி, எதிர்மறை சக்திகள் போன்ற எந்த சக்திகள் நினைத்தாலும் உங்களை வெல்லவே முடியாதுங்க. அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை நடத்தும் அப்படின்னு முழு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. ஸோ இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் மற்றும் அருகம்புல் சொல்லலாங்க. இந்த இரண்டு பொருளை வச்சு நாளை நாள் நடக்கக்கூடிய இந்த சங்கடஹரா சதுர்த்தி நாளில் என்ன மாதிரி பூஜை செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா யாராலும் நம்ம வீழ்த்த முடியாத அளவிற்கு மன தைரியம் படைத்தவராக மாற வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த இரண்டு பொருட்கள் கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற எலுமிச்சை பழம் கண்டிப்பா இந்த பூஜைக்கு தேவையான பொருள் அப்படின்னு சொல்லப்படுது. மற்றொன்று பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அருகம்புல் சொல்லலாங்க. இந்த இரண்டு பொருட்கள் உங்களுடைய கையில் இருந்தாலே போதுங்க, விநாயக பெருமாளுக்கு குரு பகவானும் உங்களுடனே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது காலையில் எழுந்ததும் சுத்த பத்தமாக குளித்து முடித்துவிட்டு சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் வைத்துவிட்டு இரண்டு பொருட்களை உங்கள் கையுடன் வெளியே செல்லும் போது எடுத்து சென்றீங்கன்னா அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியில் முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நீங்க வெளியே செல்லும் போது இந்த அருகம்புள்ளியும் எலுமிச்சை பழத்தையும் உங்க கையில எடுத்து சென்றீங்கன்னா நீங்க எந்த ஒரு காரியத்தை செய்ய நினைச்சாலும் அந்த காரியம் வந்து வெற்றியில முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சை பழத்தையும் அருகம்புல்லையும் கையில் எடுத்து செல்வதற்கு முன்னதாக உங்க வீட்டு பூஜை அறையில் வழக்கம் போல் தயார்படுத்தி விளக்கு ஏற்றிவிட்டு மனதார விநாயகர் மற்றும் குரு பகவானை மனம் உருகி வேண்டிக் கொண்டு நீங்க எடுத்து செல்லலாங்க. இந்த எலுமிச்சை பழத்தையும் அருகம்புல்லையும் நீங்க வைத்திருக்கும் ஹேண்ட்பேக் அல்லது மணி பர்ஸ் ஏதாவது ஒன்றில் வைத்துவிட்டு நீங்கள் எப்போதும் போல தினசரி வேலையை பார்க்க வெளியில் செல்லலாங்க. இப்படி நீங்கள் செல்லும் போது உங்களுக்கு நடக்கும் அனைத்து காரியங்களும் பார்த்தீங்கன்னா வெற்றியில் சென்று முடியுங்க. மூன்று நாளைக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா இந்த அருகம்புல்லையும் எலுமிச்சை பழங்களையும் மாற்றிவிட்டு எடுத்து செல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக கண்டிப்பா இருக்குங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான நல்ல காரியங்களுக்கும் இந்த எலுமிச்சை பழம் ஒரு முக்கியமான பொருளாக கண்டிப்பாக இருக்குங்க. அதாவது கடவுளுக்கு உகந்த கனியாக இருக்கக்கூடிய இந்த எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு கவசம் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வீடுகளுக்கு அல்லது ஒரு சில இடங்களுக்கு செல்வதற்கு சற்று தயக்கமாக இருக்குங்க. அதற்கான காரணமும் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு தெரியவும் கூடாது, தெரியாத சூழ்நிலையிலும் இருந்திருக்கலாம். அங்கு சென்றால் நான் செல்லும் காரியம் சரியாக அமையாது என்று இருந்தாலும் அந்த இடத்திற்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதில் இருக்கும் பயத்தை போக்க ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கி உங்களுடைய உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு அந்த இடத்திற்கு நீங்க செல்லலாங்க. அங்கு இருக்கும் எந்த விதமான கண் திருஷ்டியோ எதிர்மறை ஆற்றலும் உங்களுடைய உடம்பில் ஊடுருவாமல் கண்டிப்பா இருக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் எடுத்து செல்லும் போது உங்களுக்கு ஏவல், பில்லி சூனியம் போன்ற எவையும் உங்களை நெருங்காமல் பார்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த எலுமிச்சை பழத்திற்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா உங்களை பாதுகாக்கும் ஒரு கவசமாக உங்களுக்கு நிச்சயம் செயல்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை நீங்கள் கையோடு வைத்திருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா குரு பகவான் கோடி நன்மையும் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது குரு பகவானுடைய முழு ஆசீர்வாதமும் அருளும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு முழு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. விநாயகருக்கான அருகம்புல்லை நீங்கள் கையில் வைத்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியை நோக்கி செல்லும் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு இடையூறாக எது வந்தாலும் பார்த்தீங்கன்னா அதை விநாயகர் பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உங்க வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் அதை விநாயகர் உங்களுக்கு பாதுகாப்பா இருந்து பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால உங்க வாழ்க்கை பார்த்தீங்கன்னா துளி அளவும் பயம் இல்லாமல் போக வேண்டும் என்றால் இந்த இரண்டு பொருட்களை எப்போதுமே உங்க கையில் வைத்து கொள்ளலாங்க. இந்த இரண்டு பொருட்களை நாளை நாள் சங்கடகரா சதுர்த்தி நாள்ல இருந்து நீங்க கையில் வைத்திருக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில எந்தவித பயம் இல்லாமல் உங்க வாழ்க்கை வந்து ரொம்பவே சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒரு பூஜை நீங்க செய்யும் பொழுது மனதார முழு நம்பிக்கையோடு செய்தால் கண்டிப்பா அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது இந்த இரண்டு பொருளை எப்பயும் போல உங்க வீட்டு பூஜை அறையில விநாயகருக்கு முன்னாடி வைத்து மனதார வேண்டிக் கொண்டு நீங்க வெளியில எடுத்து செல்லலாங்க. இந்த மாதிரி நீங்க தினமும் செய்யறதுனால உங்க வாழ்க்கையில நீங்க பலவிதமான மாற்றங்களை பார்க்கலாங்க. அதே போல உங்க வாழ்க்கையில நல்ல பலன் எல்லாமே பல மடங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல நாளை நாள் வரக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி நாள் அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு இந்த இரண்டு பொருள் வச்சு பூஜை செய்தால் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பயங்களும் நீங்கிடும் அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல உங்க வாழ்க்கையில நீங்க நினைத்த விஷயம் நடப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.